Chengalpattu மாவட்டம் ஊனமாஞ்சேரியில் ஏரி மற்றும் வனப்பகுதியை ஆக்கிரமித்து மேம்பாலம் கட்டப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கட்டப்படும் மேம்பாலம் குறித்து கேள்வி எழுந்துள்ள நிலையில் அரசு தரப்போ தாங்கள் கட்டவில்லை என தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மர்ம மேம்பாலத்தை யார்தான் கட்டுகிறார்கள்? இதன் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊனமாஞ்சேரியில் சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் சித்தேரி, பெரிய ஏரி என இரண்டு ஏரிகள் உள்ளன. சித்தேரி நூறு ஏக்கர் பரப்பளவிலும் பெரிய ஏரி நூற்று பதினாறு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவிலும் அமைந்துள்ளன. இந்த ஏரிகள் வனப்பகுதிகளுக்கு அருகாமையிலும் ஊரிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பெரிய ஏரியை சுற்றிலும் நானூறு ஏக்கர் பரப்பளவுள்ள விவசாய நிலங்கள், மேய்க்கால் புறம்போக்கு நிலங்கள், வனத்துறைக்கு சொந்தமான காப்பு காடுகள் உள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய ஏரியின் கரையோரமும் அதனை ஒட்டியுள்ள வனப்பகுதியை ஆக்கிரமித்தும் பெரிய அளவிலான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. இந்த கட்டுமான பணிகளுக்காக சித்தேரியின் கரையோரத்திலிருந்து பெரிய ஏரி வரை அறுநூறு மீட்டர் தூரத்திற்கு பதினைந்து அடி அகலத்தில் தார் சாலை அமைக்கப்பட்டது. பின் சாலையோரத்தில் மின்கம்பங்களும் புதிதாய் நடப்பட்டுள்ளன. தொடர்ந்து மின்கம்பங்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்ட நிலையில் கட்டுமான பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. ஊராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி பெறாமல் ஏரி மற்றும் வனப்பகுதியை ஆக்கிரமித்து இந்த கட்டுமானம் நடைபெற்றதால் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து கட்டுமான பணியிலிருந்த ஊழியர்களிடம் விசாரித்த போது அவர்கள் சரிவர பதிலளிக்கவில்லை என ஊராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து கட்டுமான பணிகள் வேகமெடுக்க தொடங்கிய நிலையில் ஆறு மாதங்கள் கடந்த பின்புதான் அங்கு கட்டப்படுவது மேம்பாலம் என ஊராட்சி நிர்வாகத்துக்கும் ஊர் மக்களுக்கும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பொதுமக்கள் சார்பில் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, வனத்துறை அதிகாரிகளிடம் மேம்பாலம் குறித்து கேட்டபோது அந்த துறை அதிகாரிகளும் மேம்பாலத்தை கட்டுவது யார் என தெரியவில்லை என பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டிற்குள் யார் சார்பில் எதற்காக மேம்பாலம் கட்டப்படுகிறது என ஊராட்சி நிர்வாகமும் பொதுமக்களும் பெரும் குழப்பத்தில் உள்ளனர்.
பல ஆண்டு காலமா வசிக்கின்ற பொதுமக்களை தேவையில்லாம எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம அரசாங்கம் வந்து அப்புறப்படுத்துது. அப்படி இருக்கும் பொழுது நீர்நிலை ஆக்கிரமிப்பு இன்னைக்கு Chengalpattu ல இருந்து கிட்டத்தட்ட திண்டிவனம் வரைக்கும் போ சென்னையோட லிமிட் போற நிலைமையில இருக்குது மக்கள் தொகை பெருக்கத்துல. அப்ப நீர் ஒரு பிரதானமான ஒரு நமக்கு முக்கியத்தனமான ஒரு தண்ணி இல்லாம எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் ஏரியை ஆட்டையை போட்டு ஏரியை ஆக்கிரமிச்சு இந்த மாதிரி வந்துட்டு தனிநபர் இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னா அரசாங்கம் அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? இது யாரை கேட்டாலும் தெரியாதுன்றாங்க. அப்ப வனத்துறைக்கு தெரியாதா இந்த இடத்துல கட்டடம் அந்த இந்த இடத்துல வந்துட்டு பாலம் கட்டுறது வனத்துறைக்கு தெரியாதா? இல்ல ஊராட்சி ஊராட்சி சம்பந்தப்பட்ட நிர்வாக அலுவலர்களுக்கு தெரியாதா? இல்ல பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா? யாருக்குமே தெரியாம இல்ல எல்லாருடைய கண்ணையும் மறைச்சிட்டு இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் செய்வாங்களா? இது பெரிய ஒரு வருத்தமான விஷயம். ஒரு சமூக ஆர்வலரா வருங்கால சந்ததியினருக்கு தண்ணி வேணும், தண்ணியை பாதுகாக்கணும், நீர்நிலையை மீட்டெடுக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துல கோரிக்கையிலையும் இந்த மாதிரி ஒரு அநியாயம் எல்லாம் நடக்கக்கூடாது. அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் அதை விசாரிச்சு அது நீர்நிலையை ஆக்கிரமிப்பை வந்து தடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை.
இதனிடையே பெரிய ஏரிக்கு அப்பால் உள்ள முன்னூறு ஏக்கர் விவசாய நிலத்தில் பல ஆயிரம் வீடுகளுடன் புதிய குடியிருப்பு பகுதி உருவாக்கப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குடியிருப்பை பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனத்துடன் இணைந்து சினிமா தயாரிப்பாளர் ஒருவர் மேற்கொள்வதாகவும், அந்த குடியிருப்பு பகுதிக்குள் கனரக வாகனங்கள் எளிதாக சென்று வரவே இந்த மேம்பாலம் கட்டப்படுவதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. எனவே ஏரி மற்றும் வனப்பகுதியை ஆக்கிரமித்து இந்த மேம்பாலத்தை கட்டுவது யார் என்ற தகவலை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஊராட்சி நிர்வாகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் விதிகளை மீறி ஏரி மற்றும் வனப்பகுதியை ஆக்கிரமித்து கட்டப்படும் மேம்பாலத்தின் கட்டுமான பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.